ஆர்டிகல் 370 எப்போ அப்ரகேட் பண்ணோமோ அதுக்கப்புறம் வந்து காஷ்மீரில் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சியை கொண்டு எல்லா வேலையிலும் மத்திய அரசு செய்ய ஆரம்பிச்சது. இதை அவங்களால பொறுக்க முடியல. இப்போ அவங்களோட அடுத்த டார்கெட் யாருன்னா, ஏங்க இதில் 5 பேருமே டாக்டர், உயிரை காப்பாற்றக்கூடிய 5 டாக்டரையே இவங்க பிரெயின் வாஷ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட சிந்தனைகள்லாம் எந்த லெவலில் இருக்கு பட்டதை பாருங்க. நீங்க வந்து செக்யூரிட்டி ஏஜென்சிஸ் வந்து இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர்னு சொல்லி, இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர்னா 3500 கிலோ நீங்க எப்படி கண்டுபிடிச்சாங்க? அதுக்கு யாருமே வாழ்த்து சொல்றதுக்கோ வந்து அதை அப்ரிஷியேட் பண்ண தயாராகவே இல்லை. இது வரைக்கும் எதிர்கட்சிகள், தமிழ்நாட்டில் இருக்க எதிர்கட்சிகள், ஸ்டாலினா இருக்கட்டும், திருமாவளவனா இருக்கட்டும், இதுல நீங்க யாருக்கு கண்டனம் தெரிவிக்கிறீங்கன்னா எந்த கண்டனமும் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு இங்க கூட நீங்க ஓட் பாலிடிக்ஸ் தான் பாக்குறீங்க. தப்பு பண்ணுனது யாரா வேணா இருக்கட்டும், அது ஹிந்துவா இருந்தாலும் கிறிஸ்டினா இருந்தாலும் முஸ்லீமா இருந்தானே, அதுல ஏன் நீங்க பாகுபாடு பார்த்து நீங்க ஏன் வாயை திறக்க மாட்டேங்கிறீங்க? 30 வருஷம் 40 வருஷம் 50 வருஷம் நாங்க ஆண்டோன்னு சொல்றீங்க. ஆனா உங்களுக்கு வந்து ஒரு தப்பை கூட தட்டி கேட்கறதுக்கு, நீங்க தட்டி கேட்க வேண்டாம், ஒரு கண்டனம் தெரிவிக்கிறதுக்கே உங்களுக்கு வந்து தைரியம் வரலன்னா அப்புறம் உங்களை மக்கள்லாம் எதுக்காக தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு தெரியல. இதை புரிஞ்சுக்கிட வேண்டியது மக்கள் தான். இந்த எஸ்ஐஆர்ல இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா எப்படி வந்து இப்போ ஒருத்தர் கூட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணவே இல்லையே. ஸ்டாலின் அவருடைய தொகுதியிலே வந்து நிர்மலா சீதாராமன் சொல்லிக்கிறாங்க, இத்தனை 4726 ஓட்டு நினைக்கிறேன், அந்த ஓட்டு வந்து இவ்வளவு ஃபேக் ஐடி வச்சிருக்கிறீங்க. அப்ப நீங்க வந்து ஃபேக் ஐடி வச்சு தான் ஜெயிச்சிருக்கீங்க. நீங்க வந்து ரூலிங் பார்ட்டியோட அலையன்ஸ்ல தானே இருக்கிறீங்க, நீங்க அங்க ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? அங்க நீங்க வாயை திறக்கறதுக்கே பயப்படுறீங்களே. ஏதாவது ஒண்ணு பேசணும். திமுகங்கிறது வந்து என்ன சொல்றது, ஒரு மதம் பிடிச்ச யானை மாதிரி. இந்த மதம் பிடிச்ச யானை எதுக்கு மதம் பிடிச்சிருக்குன்னா பதவி வெறி.
delhi யில கார் விபத்துன்றது பார்த்தீங்கன்னா பெருளவில் ஏற்பட்டிருக்கு, பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது தொடர்பாக பார்த்தீங்கன்னா கைது நடவடிக்கை இருந்தாலும் அவங்களோட பின்னணி பார்த்தீங்கன்னா பல்வேறு தகவல் இருந்துட்டு ஆச்சரியமூட்டும் தகவலாம் வெளியே வந்துட்டு இருக்கு. எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, இது உண்மையாகவே ஒரு வருத்தத்தக்க செயல். ஒரு 11 வருடங்கள் 2011க்கு அப்புறம் இப்போ தான் நடக்குது. இது எப்படின்னா எதை மாதிரியான சொசைட்டியில் நம்ம இருக்கிறோம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா காஷ்மீரில் இளைஞர்களை படிக்க விடலை. படித்த கொஞ்சம் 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 படிச்சிருந்தாலும் அவங்களுக்கு வந்து 100 ரூபா 150 ரூபா கொடுத்து கல்லெறி விட்டுட்டு இருந்தாங்க. ஆர்டிகல் 370 எப்போ அப்ரகேட் பண்ணோமோ அதுக்கப்புறம் வந்து காஷ்மீரில் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சியை கொண்டு எல்லா வேலையிலும் மத்திய அரசு செய்ய ஆரம்பிச்சது. இதை அவங்களால பொறுக்க முடியல. இப்போ அவங்களோட அடுத்த டார்கெட் யாருன்னா, இது முதல்ல யங்ஸ்டர்ஸை 100 150 ரூபாய்க்கு கண்டுபிடிச்சாங்க, அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணாங்க. என்ன சொல்கிற, மிலிட்ரி வாகனமே உள்ளே போக முடியாது, அங்கெல்லாம் வந்து நீங்கள் தேசிய கொடி ஏற்றவே முடியாது, அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இருந்தது. அதெல்லாம் மாறி கொஞ்சம் கொஞ்சமான இயல்பு நிலை திரும்பும்போது அந்த ஸ்டேட்டும் மற்ற ஸ்டேட் மாதிரி ஒரு இயல்பு நிலைக்கு வரப்போகிற காலகட்டத்தில் மறுபடியும் அந்த அமைதியை சீர்குலைக்கணுங்கிற இப்போ அவங்க கையில் எடுத்துக்க ஒயிட் கலர் ஜாப்ஸ். யாரெல்லாம் வந்து நல்லா படிச்சிருக்கிறாங்களோ படித்த இளைஞர்கள், அதாவது அது அத்தனை பேர் 5 பேருமே டாக்டர்ஸ். இது உண்மையாகவே இப்போ இந்த சமூகம் எதை நோக்கி போயிட்டு இருக்குங்கிறது நமக்கு, அதாவது நீங்கள் சாதாரண அதிகமாக படிக்காதவங்ககிட்ட வந்து ஈஸியாக நீங்கள் பிரெயின் வாஷ் பண்ணலாம், அவங்கள வந்து மூளை செலவு செஞ்சு காசை எதையாக கொடுத்து ஏமாத்தலாங்களா? ஏங்க இதில் 5 பேருமே டாக்டர், உயிரை காப்பாற்றக்கூடிய 5 டாக்டரையே இவங்க பிரெயின் வாஷ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட சிந்தனைகள்லாம் எந்த லெவலில் இருக்குது. அதில் ஒரு சாகித்துங்கிற ஒரு பெண்ணு முதல் முறையாக வந்து ஜெய்சி முகமது நினைக்கிற அந்த பாகிஸ்தான்லேருந்து செயல்படக்கூடிய ஒரு அமைப்போட அந்த அமைப்பு இப்போ என்ன பண்ணிக்கிறாங்கன்னா பெண்களுக்குன்னு ஒரு அமைப்பு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த பெண்களுக்கு வந்து அமைப்பை ஆரம்பித்து அதில் இந்தியாவோட ஹெட்டாக இந்த சாகித்துங்கிறவங்க வந்து இருக்கிறாங்க. இவங்களும் ஒரு டாக்டர். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், Uttar Pradesh public service commission exam எழுதி போன பொண்ணு இவங்க. ஏன்னா இவ்வளோ படித்த பொண்ணே வந்து நீங்கள் வந்து ரேடிகலைசேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா இங்கே உள்ள மக்கள் தன்னுடைய குழந்தைகளை நீங்கள் எவ்வளோ கேர்ஃபுல்லாக நான் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணுங்கிறதா நான் சொல்ல வரேன். ஏன்னா நீங்கள் வந்து அந்த ரேடிகலைசேஷனுங்கிறது எந்த அளவு ஊடுருவிருக்கீங்க, தன்னோட உயிரை கொடுத்து காப்பாற்றலாம். நீங்கள் வந்து உயிரை கொடுத்து நீங்கள் அவன் வந்து சாக போகிறான்னு தெரிஞ்சேதாங்க போகிறான். இப்போ 8 பேரை கொண்டிருக்கிறான். இப்போ இதெல்லாம் வந்து உண்மையாகவே வருத்தத்துக்குரிய செயல். இது வந்து ஒரு சைடு கவர்மெண்ட் 2040 விக்சித் பாரத்தை நோக்கி போய்கிட்டு இருக்குது. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா இவ்வளோ படித்தவங்க இவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. மற்றவங்களுக்கு நீங்கள் அட்வைஸ் பண்ண, ஒரு டாக்டருக்கு நீங்கள் என்ன, ஒரு MBBS படித்த டாக்டருக்கு அவங்களுக்கு நீங்கள் என்ன அட்வைஸ் பண்ண முடியும்? அவங்களையே இந்த அளவு மாற்றி வச்சிருக்காங்க அப்படின்னா சமூகம் அந்த அதாவது கூட இருக்கிறவங்க நீங்கள் அந்த மக்கள் வந்து என்ன சொல்றது, உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு பையனாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் என்ன படிச்சுட்டு இருந்தாலும் நம்ம அவங்கள வாட்ச் பண்ண வேண்டியது ஒரு முக்கியமான கடமைக்கு உள்ளாக இருக்கிறோம் இந்த இடத்துல. அது ஒன்று. இன்னொன்று என்ன சொல்கிறது, நிறைய பேர் சொல்கிறது வந்து செக்யூரிட்டி இஷ்யூஸில் என்ன பிரச்சனை இருக்குது நிறைய பேர் கேள்வி கேட்குறீங்க. அதாவது 3000 கிலோ அமோனியம் நைட்ரேட்டை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அதாவது இந்த இன்சிடென்ட்டுக்கு 2 to 3 hours முன்னாடி கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கு 2 to 3 days முன்னாடி வந்து நவம்பர் 4ஆம் தேதி நினைக்கிறேன், 4ஆம் தேதி 6ஆம் தேதியோ ஒரு 350 kilo around 300 kg ammonium nitrate கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ இது எல்லாம் கண்டுபிடிச்சி யார் அந்த 5 பேர், அதாவது இவங்க வந்து என்ன சொல்றாங்க, அந்த ஃபரிதாபாத் அந்த ஏரியா அதை கண்டுபிடிச்சு 5ல 4 பேர் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அந்த 5வது ஆள் வந்து இந்த மிஷன் ஃபெயிலியர் ஆயிரும், 4 பேர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, 5வது ஃபெயிலியர் ஆயிடக்கூடாதுங்கிறக்காக என்ன பண்றாங்கன்னா அந்த இடத்த விட்டு வெளியே வந்து என்ன சொல்றது, எங்கேயா ஒரு இடத்துல வந்து இவங்க ஒரு குண்டு வெடிப்பு நிகழ்த்தணும். அதாவது என்ன சொல்றது, ஹெவி செக்யூரிட்டி ஏரியாவாக இருந்தால் உள்ள போக முடியாது, மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கிற இடத்துல தான் பண்ணணுங்கிறதா இவங்க சூஸ் பண்ணி ரெட் ஃபோர்ட் பக்கத்தில் வந்து சூஸ் பண்றாங்க. இது ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம். இவங்க நிறைய இவங்க எதிர்கட்சிகள் ஜென்ரலாக சொல்லக்கூடியது வந்து என்ன சொல்றது, நீங்க செக்யூரிட்டி ஃபெயிலியர் சொல்றீங்க. இப்போ இங்கே 3500 கிலோ நைட்ரேட் அமோனியம் நைட்ரேட்டை கண்டுபிடிச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது விபத்தை தவிர்த்திருக்கிறாங்கன்னு நம்ம சந்தோஷப்படலாம் ஒரு சைடு. இன்னொரு சைடு இதையும் அவன் கண்டுபிடிச்சிருந்தாங்க அப்படின்னா இதையும் தவிர்க்கப்பட்டிருந்திருக்கலாம், அப்படிதான் நம்ம சொல்லணும். இந்த இடத்துல வந்து கவர்மெண்ட்டுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணுமே ஒழிய நீங்க இதை காப்பாற்றப்பட்டதை பாருங்க. நீங்க வந்து செக்யூரிட்டி ஏஜென்சிஸ் வந்து என்ன சொல்றது, இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர்னு சொல்லி, இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர்னா 3500 கிலோ நீங்க எப்படி கண்டுபிடிச்சாங்க? அதுக்கு யாருமே வாழ்த்து சொல்றதுக்கோ வந்து அதை அப்ரிஷியேட் பண்ண தயாராகவே இல்லை. இப்போ இந்த இன்சிடென்ட் நடந்திருக்குது, இதுல வந்து சம்பந்தப்பட்டவங்க யாரு, எந்த பிரிவினை சேர்ந்தவங்க அத்தனை பேர். ஆனால் இதுவரை பிரிவினை சேர்ந்தவங்க யாருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இதுவரைக்கும் எதிர்கட்சிகள், தமிழ்நாட்டில் இருக்க எதிர்கட்சிகள் ஸ்டாலினா இருக்கட்டும், திருமாவளவனா இருக்கட்டும், இதுல நீங்க யாருக்கு கண்டனம் தெரிவிக்கிறீங்கன்னா எந்த கண்டனமும் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு இங்க கூட நீங்க ஓட் பாலிடிக்ஸை தான் பாக்குறீங்க. இந்த நிலை வந்து இருக்கக்கூடாது. ஏன்னா 13 பேர் இறந்துருக்காங்க. ஒரு தப்பு பண்ணுனது யாரா வேணா இருக்கட்டும், அது ஹிந்துவா இருந்தாலும் கிறிஸ்டினா இருந்தாலும் முஸ்லீமா இருந்தானே, அதுல ஏன் நீங்க பாகுபாடு பார்த்து நீங்க ஏன் வாயை திறக்க மாட்டேங்கிறீங்க? நீங்க வந்து கண்டனம் தெரிவிக்கிற கூட உங்களுக்கு வாய் வர மாட்டேங்குதே. அப்ப இது எந்த மாதிரியான ஒரு சைடு படிச்சவங்க இதை மாதிரி தப்பான பாதையில போயிட்டு இருக்காங்கன்னா, நீங்க அரசியல்வாதிகள் நீங்க சரியான பாதையில வந்து மக்களை கொண்டு போக வேண்டியவங்க, நீங்க வாயை திறக்கலையே. அந்த பேர் சாகித்னு சொன்ன இதை மாதிரி இன்னொரு 2-3 நேம் இருக்குது. நான் I don't want to mention the name, எனக்கு அது விருப்பம் இல்லை. அந்த பேர்ல வந்து நீங்க கருப்புசாமி, குப்புசாமி, வீராசாமி, இதை மாதிரி நேம்ஸ் இருந்திருந்தால் இன்னைக்கு அந்த சூழ்நிலை நீங்க நினைச்சு பாருங்க. நான் என்ன சொன்ன, தப்பு யார் பண்ணாலும் தப்பு தான், எந்த மதமாக வேணா இருந்துட்டு போகட்டும். நீங்க நான் என்ன சொல்றேன்னா, இது வந்து நீங்க வேற ஒருத்தர் பண்ணியிருந்தாலுமே இதை வந்து நீங்க கண்டனம் தெரிவிக்கக்கூடியது தான். ஆனா நீங்க வாயை திறக்க மாட்டேங்கிறீங்களே, அவங்களுக்கு இன்னொரு 10-20 வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா இவங்களே சப்போர்ட் பண்ணி அவங்க ஜெயிலிருந்து வெளியெடுக்கிறதுக்கான எல்லா வேலைகளையும் பார்ப்பீங்க. ஸோ இந்த சமூகத்தில் ரெண்டு விதம். ஒன்று, அந்த வழிநடத்தப்பட வேண்டிய படித்த இளைஞர்களையும் நீங்கள் இதுக்கப்புறம் நீங்கள் கேர்ஃபுல்லாக பார்க்க வேண்டியிருக்குது. அரசியல்வாதிகளும் நீங்களும் வந்து அந்த என்ன சொல்ல அந்த பொறுப்பு உணர்ந்து செயல்படணும். இந்த ரெண்டு பேருமே வந்து செயல்படலைன்னா சமுதாயம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா MBBS படித்த டாக்டருக்கு அட்வைஸ் பண்ணுற நிலைமையில தான் இருக்குது. 30 வருஷம் 40 வருஷம் 50 வருஷம் நாங்கள் ஆண்டோன்னு சொல்றீங்க. ஆனால் உங்களுக்கு வந்து ஒரு தப்பை கூட தட்டி கேட்கறதுக்கு, நீங்கள் தட்டி கேட்க வேண்டாம், ஒரு கண்டனம் தெரிவிக்கிறதுக்கே உங்களுக்கு வந்து தைரியம் வரலன்னா அப்புறம் உங்களை மக்கள்லாம் எதுக்காக தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு தெரியல. இதை புரிஞ்சுக்கிட வேண்டியது மக்கள் தான்.
உள்துறையும் உளவுத்துறையும் வச்சிருக்கக்கூடிய மோடி, amitshah அவர்கள் பொறுப்பேற்கணும்னு சொல்லியிருக்காரு. ஆனா வந்துட்டு அந்த இடத்துல அம்பானி வந்துட்டு பொறுப்பேற்கணும் அப்படின்னு சொல்றாரு. எப்படி சார் பாக்குறீங்க திருமாவளவன்?
அதாவது இவங்களுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசணும், என்ன எதையாவது ஒன்று பேசணும். எதுக்கு எடுத்தாலும் அம்பானி அதானின்னு சொல்லி நீங்கள் இவ்வளோ அம்பானி அதானி பேசுறீங்களா? அம்பானி அதானி தமிழ்நாடு வந்து ஏன் போய் நீங்கள் சீஃப் மினிஸ்டர் போய் பார்க்குறாங்க? நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு அவங்களுக்கு பிடிக்கலன்றீங்க, ஒத்து வரல. அவங்க தான் வந்து என்ன சொல்றது, இவங்க பார்வையில் நாட்டை சூறையாடுறாங்கன்னா நீங்கள் ஏங்க அவங்கள்ட்ட ப்ராஜெக்ட்ஸ் கொடுக்குறீங்க? அம்பானி போட்டு எதுக்கு நீங்கள், அதானி போட்டு எதுக்கு நீங்கள் வர? நீங்கள்லாம் வந்து நேரடி எதிர்க்க வேண்டியது என்ன? நீங்கள் வந்து ரூலிங் பார்ட்டியோட அலையன்ஸில் தானே இருக்கிறீங்க, நீங்கள் அங்கே ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? அங்கே நீங்கள் வாயை திறக்கிறதுக்கே பயப்படுறீங்களே. ஏதாவது ஒன்று பேசணும், என்ன வாயில என்ன வருதோ அதை பேசணும். அது வந்து உங்களுக்கு என்ன சொல்றது, கண்டென்ட் இருக்குதா, டெக்னிக்கலாக இருக்குதா, அதெல்லாம் கிடையாது. எதுக்காக ஒன்று காலையில் எழுந்திரிச்சுன்னா 4 பேர் திட்டணும், ஒன்று மோடியை அவரை திட்டணும், அப்படி இல்லையா அண்ணன் அம்பானி, இல்லைன்னா வந்து அதானி. அது அந்த அந்த என்ன சொல்கிறது, அந்த நிகழ்ச்சிக்கு இதுக்கு சம்மந்தம் இருக்கான்லாம் கிடையாது. ஒரு பேசிக் பொலிட்டிக்கல் நாலேஜ் கூட கிடையாது. ஸோ அந்த லட்சணத்தில் தான் வந்து இங்கே இருக்கிறாங்க. அதான் சொல்கிறேன், நான் சொன்ன அந்த நேமுக்கு பொதுவாக வேற ஒரு நேம் இருந்தால் இன்னைக்கு தமிழ்நாட்டை உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்பாங்க. யாரா வேணா இருந்துட்டு போட்டு நீங்கள் தப்பு செஞ்சிருக்கிறீங்க, நீங்கள் செய்யக்கூடாது, நான் என்ன சொல்றேன், நீங்கள் வந்து இளைஞர்களை நீங்கள் சரியாக வழிநடத்தணும், அந்த வார்த்தை கூட நீங்கள் ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? அந்த எண்ணம் கூட உங்களுக்கு இல்லையே. இப்பவும் போய் நீங்கள் குறை கண்டுபிடிக்கிறதான இருக்கிறீங்க. ஸோ அதான் சொல்ல, இவங்கெல்லாம் வந்து ஒரு அரசியல்வாதியாக இருக்க தகுதியே இல்லாதவர்கள். காசுக்காக, பணத்துக்காக, பதவிக்காக, என்ன சொல்றது, ஒரு அற்ப சுகத்துக்காக தான் வந்து அலையிற கூட்டம் தான் அதெல்லாம்.
தமிழகத்துல இன்னமும் அந்த எஸ்ஐஆருக்கு எதிராக பாத்தீங்கன்னா ஒரு எதிர்குரல் வந்து வந்தவனமே இருக்கிறது. நீதிமன்றமே வந்து எஸ்ஐஆர் தொடரலாம் அப்படின்னு இருக்கு. ஆனாலும் இவங்க வந்துட்டு ஆர்ப்பாட்டம், போராட்டம், அனைத்து கட்சி கூட்டம் அப்படின்னு அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கை போயிட்டே இருக்காங்க.
ஏன்னா இவங்களுக்கு ஏதோ பயம். அதான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு வந்து ஏற்கனவே வந்து இதுக்கு முன்னாடி எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை வச்சு ஏதாவது செஞ்சிட முடியுமா ட்ரை பண்ணாங்க. அதை வந்து எங்கேயுமே வந்து இவங்களால அதை வந்து எதுவும் பண்ண, ஏன்னா அதில் தவறுகள் கண்டுபிடிக்கணும், டேம்பர் எதுவுமே செய்ய முடியல. அதை யார் அக்செப்ட் பண்ணுறாங்க அப்படின்னா ப. சிதம்பரமாருடைய பையன் கார்த்தி சிதம்பரம் சொல்றாரு, அதில் எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொல்றாரு. ஏன்னா அதுதான் ரியாலிட்டி. ஆனால் இவங்க அதை வச்சு ஒரு நாள் காலம் தள்ளினாங்க. இப்போ அடுத்து ஒரு இதை கையில் எடுத்துக்கிறாங்க. அடுத்து நம்ம தோத்துட்டா, தோத்ததுக்கு அப்புறம் வந்து 16ஆம் தேதி இப்போ எலெக்ஷன் ரிசல்ட் வரப்போது. நீங்கள் அன்னைக்கு பாருங்க, அன்னைக்கு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கட்டாயம் தோத்துருவாங்க இவங்க, இந்த கூட்டம் தோக்கும். தோத்ததுக்கு அப்புறம் இவங்க கையில் எடுக்கக்கூடிய வந்து எஸ்ஐஆர் தான் இருக்கும். ஏன்னா எஸ்ஐஆர் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் பீகார்ல வந்து ஹையஸ்ட் நம்பர் ஆஃப் ஓட்டிங் ஃபைலாக இருக்குது, 69% வந்துருக்குது. பீகார் வரலாறுலேயே அதுதான் அதிகம். நீங்க வந்து இந்த எஸ்ஐஆர்ல இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா எப்படி வந்து இப்போ ஒருத்தர் கூட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணவே இல்லையே. ஏற்கனவே அந்த வந்து அந்த ஃபர்ஸ்ட் ரோல் அவுட் கொடுக்குறாங்க, மறுபடியும் 30 டேஸ் டைம் கொடுக்குறாங்க. செப்டம்பர் 30 வரைக்கும் யாருமே ரீச் பண்ணல. நம்ம ஏற்கனவே பல தடவை பேசியிருக்கிறோம். சரி, எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் பெரிய இப்போ இத்தனை பேர் ஓட்டு காணாம போயிருக்குன்னா அந்த பிரச்சனை பண்ணியிருப்பாங்களா? ஏங்க ஒரு கம்ப்ளைண்ட் கூட வரவே இல்லையே. எந்த ரொம்ப சுமூகமாக தானே எல்லா இடங்கள்லையுமே வந்து ஓட்டுப்பதிவு நடந்திருக்குது. இதுல வந்து முக்கியமான விஷயம், நக்சலைட் பாதிக்க அந்த ஏரியாவில் பாதிக்கப்பட்ட இடங்கள்ல முதல் முறையாக எலெக்ஷன், முதல் முறையானா கொஞ்சம் என்ன சொல்றது, இதுக்கு முன்னாடி டஃப்பாக நடந்திருக்கு, இப்போ கொஞ்சம் ஈஸியாக அந்த எலெக்ஷன் நடக்கும்போது அந்த மக்கள் வரவேற்கிறாங்க, மேலதாளத்தோட வரவேற்கிறாங்க. ஏன்னா இவ்வளோ சிறப்பாக எலெக்ஷன் நடக்கும்போது உங்களால் வந்து நீங்கள் அப்ரிஷியேட் பண்ண வேண்டாம், அந்த உண்மையை ஒத்துக்கிறது என்ன மாதிரி இருக்கணும் இல்லை. தமிழ்நாட்டில் அடுத்து எப்படி குட்டையை கலப்பலாம்? உங்களுக்கு என்னென்னா ஸ்டாலின் அவருடைய தொகுதியிலே வந்து நிர்மலா சீதாராமன் சொல்லிக்கிறாங்க, இத்தனை 4726 ஓட்டுன்னு நினைக்கிறேன். அந்த ஓட்டு வந்து இவ்வளோ ஃபேக் ஐடி வச்சிருக்கிறீங்க. அப்போ நீங்கள் வந்து ஃபேக் ஐடி வச்சு தான் ஜெயிச்சிருக்கிறீங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் இதெல்லாம் நீங்கள் செய்யலாம், நாங்கள் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் செத்து போன ஓட்டெல்லாம் நீ போட்டு போயிருவ, ஓட்டு போட்டு நீ ஜெயிச்சு நீ ஏதாவது பொய் பித்தலாட்டம் பண்ணி வந்ததுக்கப்புறம் அது செஞ்சது எதுக்கு? காலத்தே பருவத்தே பயிர் செய்யுங்கிற மாதிரி வந்து அந்தந்த காலங்களை செய்ய வேண்டியது அது அப்போ தான் நம்ம செய்ய முடியும். இப்போ சுப்ரீம் கோர்ட் போனீங்க, நாங்கள் சுப்ரீம் கோர்ட் போங்க, யார் வேண்டாம்னா சுப்ரீம் கோர்ட் போனீங்க, அவங்க என்ன சொன்னாங்க, சுப்ரீம் கோர்ட்டில் தெளிவாக ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, நீங்கள் இதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு எதாவது இருந்தால் சொல்லுங்க, இல்லை நீங்கள் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும்னா சொல்லுங்க, நீங்கள் நிறுத்தணும் சொல்லாதீங்க. அதை வந்து சுப்ரீம் கோர்ட் ஏற்றுக்கல. உங்களுக்கு வந்து சஜஷன் சொல்லுங்க, சார் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது, இல்லை ஒரு குளறுபடிகள் இருக்குது, அதில் நான் எப்படி அதை என்ன சொல்லி இம்ப்ரூவைஸ் பண்ணலாம்னா ஏற்றுக்கலாம். சுப்ரீம் கோர்ட் அப்ரூவ் பண்ணவே இல்லையே. இப்போ இவங்க சுப்ரீம் கோர்ட்டில் வந்து இவங்களுக்கு சாதகமாக ஒரு தீர்ப்பு வரும்போது தலையில தூக்கி வச்சு ஆடுறீங்க. இப்போ நீங்கள் பேசுங்க, இப்போ நீங்கள் ஏங்க பேச மாட்டேங்கிறீங்க? இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் நான் குறிப்பிடணும்னு ஆசைப்படுறேன். என்னன்னா, வெஸ்ட் பெங்கால் இந்த கூட்டத்தோட சேர்ந்துட்டு எஸ்ஐஆருக்கு ஆப்போசிட் போனாங்க. அதில் அவங்க என்ன காரணம் சொல்றாங்கன்னா, சார் எங்க ஊர்ல வந்து கிராமங்கள்ல 4G 5G கிடையாது அப்படிங்கிற ஒரு இதை ஒரு குற்றச்சாட்டா வைக்கிறாங்க. ஏங்க அப்போ அந்த எலெக்ஷன் கமிஷனர் சார்பா ராகேஷ்ங்கிறவர் தான் வந்து வாதிட்டார். அவர் என்ன சொல்றேன்னா, இதை நம்ம கொண்டு எஸ்ஐஆர் இம்ப்ளிமெண்ட் பண்ண வரும்போது இந்தியாவில் சில மாநிலங்கள் எந்த அளவு பின்தங்கி உள்ளனங்கிறது தெரியுது. நீங்க ரூல்டு பார்ட்டி தானே, இன்னைக்கு இந்த ஊர்ல இன்னைக்கு நெட் இல்லை. இப்போ நீங்க வந்து ஓப்பனாக ஒரு அஃபிடவிட் கொடுக்குறீங்க, வெஸ்ட் பெங்காலில் கிராமங்களில் 4G 5G இல்லைன்னா அந்த லட்சணத்துல தான் உங்க ஸ்டேட்டை நீங்க வச்சிருக்கிறீங்க. ஸோ இதை வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
தவெக தரப்புல இருந்து பாத்தீங்கன்னா மாவட்டந்தோறும் வந்துட்டு இந்த மாதிரி ஆர்ப்பாட்டம் பண்ணலாம் எஸ்ஐஆருக்கு எதிராக அப்படின்லாம் வந்துட்டு ஒரு அறிவிப்புலாம் வந்துட்டு இருக்கு. எப்படி சார் பாக்குறது?
இல்லை, உண்மையாகவே தமாக அந்த 41 பேர் இன்சிடென்ட்லேருந்து இப்போ தான் வெளியே வர்றாங்க. ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 45 டேஸ் கிட்ட ஒரு எடுத்துட்டாங்க, மோர் தென் 40 டேஸ் கிட்ட எடுத்துட்டாங்க. அதை விட்டு இப்போ ஒரு நார்மல்சிக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. அதை வரவேற்க வேண்டியதுதான். ஏன்னா அவங்களும் போராடிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா வந்து நீங்கள் திமுகங்கிறது வந்து என்ன சொல்கிறது, ஒரு மதம் பிடிச்ச யானை மாதிரி. இந்த மதம் பிடிச்ச யானை எதுக்கு மதம் பிடிச்சிருக்குன்னா பதவி வெறி, பதவிக்காக இது என்ன வேணா செய்யும். ஸோ அதை வந்து மூர்க்கமாக இருக்கக்கூடிய வந்து கூட 4 பேர் சேர்ந்து எதிர்த்தா அதோட ஆட்டத்தை அடக்க முடியும். அதுக்கு வந்து இப்போ தவெக ரொம்ப தீவிரமாக செயல்பட்டு இருக்கிறாங்க. இப்போ இவங்க வந்து என்ன சொல்ல, தைரியமாக வரணும். இப்போ எங்கள் டிஎம்கேவோட என்னென்னா எப்படியாவது திமுக உட்கார வச்சிடணுங்கிறதான் எண்ணம். அதற்கான ஏற்பாடுகள் தான் பண்ணி அதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய ட்ராஜடியாக முடிஞ்சுது. இப்போ அதுலேருந்து வெளியே வந்து இவங்க மாவட்டந்தோறும் போராட்டம் பண்ணுறாங்கன்னா இன்னும் வந்து என்ன சொல்கிறது, தைரியமாக ஒரு ரூலிங் பார்ட்டி மேலே ஒரு பயம் இல்லாமல் தைரியமாக பண்ணா இன்னும் ஒரு 6 மாதம் கூட கிடையாது. கட்டாயம் திமுக ஆட்சிக்கு வராது. அது அடுத்து யார் வருவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. அலையன்ஸ் எப்படி ஃபார்ம் ஆகும் சொல்ல முடியாது. ஆனால் உண்மையாகவே இது வரவேற்க வேண்டியதுதான். இன்னும் கொஞ்சம் தீவிரமாக அவங்க எதிர்க்கணும். ஏன்னா நீங்கள் பயப்படாமல் என்ன சொல்கிறது, ரூலிங் பார்ட்டியார் யாராக இருந்தாலுமே சரி, இவங்களை வந்து ஏன்னா இவங்களை வந்து வளர்ந்து வர கட்சி வந்து எப்படினாலும் அதை வந்து ஒடுக்கத்தான் பார்ப்பாங்க. அந்த ஒடுக்குமுறையெல்லாம் தாண்டி தான் அவங்க வரணும். மாவட்டந்தோறும் நடத்தினா உண்மையாகவே நல்லது தான். அது நல்ல விஷயம் தான். அது
இல்ல, எதற்காக வந்துட்டு திமுக போல தவெகவும் எதிர்க்கணும் சார் தேர்தல் ஆணையம் கொண்டு வரக்கூடிய திட்டத்தை?
தேர்தல் ஆணையம் கொண்டு வந்தது அவங்க எந்த இடத்துல எதிர்த்த மாதிரி இல்லையே.
அல்ல, அவங்க கண்டன அறிக்கையெல்லாம் ஆரம்பத்துல கொடுத்துருக்காங்க இல்லையா?
ஆரம்பத்தில் புரியாமல் கொடுத்துருக்கலாம். ஆனால் இப்போ நீங்கள் எஸ்ஐஆர் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் போனதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட் ஒரு டைரக்ஷன் கொடுக்குறாங்க, அதை நிறுத்த முடியாதுன்னு சொன்னதுக்கப்புறம் இப்போவும் எனக்கு தாவேக்காவாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி நீங்கள் கரெக்ஷன் சொல்லுங்கள்.
சஜஷன் சொல்லுங்க, நிறுத்தம்னு சொல்றதுக்கு அது வந்து ரைட்ஸ் கிடையாது. அதை தான் அவங்க சொல்றாங்க. நீங்க வந்து தேவைக்கு ஃபர்ஸ்ட் டைம் வர்றாங்க, இவங்களுக்கு பூத் லெவல் ஏஜென்ட்லாம் இருப்பாங்களான்னு தெரியாது, உங்களுக்கு வந்து எல்லா பூத்துக்கும் ஆள் வச்சிருக்காங்களான்னு தெரியாது. முதல்ல அந்த தேர்தல் நடைமுறைகளை இவங்க புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அதுல இவங்க வரும் ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது டிஃபிகல்ட்டி ஃபேஸ் பண்றாங்கன்னா அதை நீங்க வந்து சொல்லலாம். பூத் லெவல் ஆஃபீஸர்கிட்ட நீங்க கொண்டு போய் சொல்லலாம், அந்த டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆஃபீஸர்கிட்ட நீங்க சொல்லலாம். அதான் இப்போதான் அவங்க கத்துக்கே வர்றாங்க. இந்த நேரத்தில் அவங்க அப்படி ஒரு குற்றச்சாட்டு வச்சாலும் நம்ம அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதை
சாருக்கு எதிராக வந்துட்டு அதிமுக ஆதரவு தெரிவிச்சதுனால அதிமுக மீது ஒரு விமர்சனம் வருது இல்லை சார், திமுகவுல இருந்து அடிமையாகி விட்டார்கள் அப்படின்றது.
அடிமைனா இந்த இடத்துல இந்த வார்த்தையில நான் நிறைய அடிக்கடி கேள்விப்படுறேன். நானும் டிபேட்ல நான் பேசும்போது கூட நான் சொல்லியிருக்கிறேன். நீங்க வந்து இந்த பார்ட்டியை நீங்க இந்த வேர்டை யூஸ் பண்றீங்கன்னா அப்புறம் 1999ல 2003 வரைக்கும் ஒரு கொத்தடிமையா இருந்த டிஎம்கே இந்த வார்த்தை சொல்லக்கூடாது. நீங்க கொத்தடிமையா இருந்து எல்லா பதவி சுகத்தையும் அனுபவிச்சதுக்கு அப்புறம் ஒரு பழைய கொத்தடிமை, அந்த வார்த்தை நான் புதிய கொத்தடிமைன்னு நான் சொல்ல முடியாது. ஏன்னா இவங்க பார்வைக்கு தான் அது கொத்தடிமை, அது அப்படி கிடையாது. ஒரு நல்ல அலையன்ஸ். ஏன்னா வந்து அலையன்ஸ் வந்து நாளைக்கு காலையில எந்த கட்சி யாரு கூட போகும்னு சொல்ல முடியாது. இது இப்படித்தான் அமையுங்கிறத சொல்ல முடியாது. ஏன்னா நீங்களே ஒரு பழைய கொத்தடிமை, ஒரு பழைய கொத்தடிமை இன்னொருத்தவங்களை பார்த்து அந்த வார்த்தை யூஸ் பண்ணக்கூடாது. நீங்க எல்லா பதவி சுகத்தை நீங்க அனுபவிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து உங்களுக்கு இவங்களை பொறுத்தவரை என்னன்னா கொள்கை கோட்பாடுலாம் கிடையாது. பிஜேபி கூட அலையன்ஸ் இருப்பாங்க, காங்கிரஸ் கூட இருப்பாங்க, ஐக்கிய ஜனதா தளமாக இருக்கணும், எந்த கட்சியா இருந்தாலும் சரி. அதாவது இந்தியாவில் இருக்கிற பெரும்பாலான கட்சிகள் கூட கூட்டணியிலிருந்து பதவி சுகத்தை அனுபவிச்சது அதிகமாக யாருன்னா அது டிஎம்கே தான். ஸோ நீங்க தான் எல்லா கட்சிகளுக்கும் கொத்தடிமைகளாக இருந்து பதவி சுகத்தை அனுபவிச்சிருக்கலாம். இவங்களுக்கு சொல்றதுக்கு அந்த ரைட்ஸே கிடையாது அவங்களுக்கு.